அண்ணா Vwatch Channel Saivelan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம லோ பட்ஜெட் வண்டி தானே மேக்ஸிமம் போட்டுட்ருக்கோம். இப்போ லோ பட்ஜெட் வண்டியே கொஞ்சம் கிடைக்கிறதில்ல, கொஞ்சம் நீட்டாக. இப்போ ஒரு வண்டி பாருங்கண்ணா, வெறும் எழுபத்தி ஆறாயிரரூவா பட்ஜெட் இல்லைங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், டிஎன் ஐம்பத்தொன்னுனா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. எழுபத்தி ஆறு ரூபாய் கேட்குதுங்கண்ணா. எஃப்சி இந்த வருஷம் ஒன்பதாம் மாதம் வரை கரண்ட்டுங்கண்ணா. வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜிங்கண்ணா, பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயும் ரன்னிங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு இன்ஜின் மட்டும் ரெண்டாயிரத்தி ஏழு இன்ஜின் மாற்றிருக்காங்க. இன்ஜின் ஒரு இஷ்யூ ஆகிறப்ப அந்த இன்ஜினை டிமானிட்டேஷன் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி ஏழு இன்ஜின் மாற்றிருக்காங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஏழு எம்பிஎஃப் இன்ஜின் மாற்றிருக்கு. எஃப்சி இந்த வருஷம் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு நீட்டாக இருக்குங்கண்ணா. பாடி லைனில் பட்டி பார்த்துருக்காங்க. ரெண்டு மூணு இடத்துல பேட்ச் ஒர்க் தெரியும். அதை அப்படியே நான் வீடியோவில் காமிச்சிட்றேன். ஏன்னா அதை பாருங்கள். சின்னதாக ஒரு லோ பட்ஜெட்டில் வியாபாரம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகுங்கண்ணா. பாருங்கள், செப்பல் கடை, சாப்பாட்டு கடை அந்த மாதிரி போடுறவங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டி டயர் பாயிண்ட் நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா. சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் மட்டும் பட்டி பார்த்துருக்காங்க. அதை மட்டும் நம்ம பெயிண்ட் டச்சப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கண்ணா. வண்டி இன்ஜின் ஸ்டார்டிங்கில் தானே இருக்குது. வண்டி இன்ஜின் ஸ்டார்டிங்கில் இருக்குது. பின்னாடி பாருங்கள், இன்ஜின் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில். வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. அப்பல்சர் நீட்டாக இருக்குங்கண்ணா. இந்த லைட்டிங் ஒர்க்னால் இவங்க பண்ணியிருக்காங்கண்ணா. அப்பல்சர் அதுலாம் உள்ளே அப்படிதாங்கண்ணா. மற்றபடி நல்லா இருக்குங்கண்ணா. இந்த பேபி சீட்டு மட்டும் வண்டியில் இல்லைங்கண்ணா. ஷார்ட் பேபி சீட் ஒன்று ஒரு மடக்கிற டைப்பு அது இல்லை வண்டியில். மறுபடியும் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க.
லோக்கல் நம்பர் தாங்கண்ணா. எம்பிஎஃப் இன்ஜின் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு இன்ஜின் மாற்றி வச்சுருக்காங்க. மற்றபடி சேஸ் நம்பர்லாம் நீட்டாக இருக்குங்கண்ணா. பால் லைன் நீட்டாக இருக்கும். நான் இந்த வண்டிக்கு எழுபத்தி ஆறாயிரரூவா சொல்லுதுங்கண்ணா. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் ரெட்டக்கரடுங்கண்ணா. ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. ரெட்டக்கரடு முருகன் கோயிலிருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்கண்ணா. பஸ் ஸ்டாப்பே ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புமாங்க. ஐடியா இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க இந்த வண்டிக்கு தொடர்பு கொள்ளுங்கண்ணா. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். மேலும் இந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டியை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்கண்ணா. அனைவருக்கும் வணக்கம், நன்றிங்கண்ணா.